புதுப்பாக்கத்தில் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம். முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருவுருவப்படத்தை காட்டி வாக்கு சேகரித்த தலைவர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாக்கம் ஊராட்சியில் காஞ்சிபுரம் தனி தொகுதி எம்பி வேட்பாளராக செல்வம் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமென இறுதிக்கட்ட பிரச்சாரம் நடைபெற்றது. மேற்காணும் ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் மூலம் திமுக மற்றும் கூட்டணி சார்பில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புகைப்படத்துடன் தீவிர வாக்கு சேகரித்தனர். இந்த பிரச்சாரத்தை தலைமை ஏற்று நடத்திய ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் கடந்த இருபது நாட்களாக திமுக கழக முன்னோடிகள் மற்றும் கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் இன்று வரை வாக்கு சேகரித்த அனைவருக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மகளிரின் சின்னம்.